இயக்குனர் மீரா மகதி இயக்கத்தில் வித்யாசாகர் இசையில் ஏர்ஃபிளிக் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் டபுள் டக்கர். இதில் தீராஜ், ஸ்மிருதி வெங்கட் மற்றும் பலர் நடித்துள்ளனர். டபுள் டக்கர் படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
மைம் கோபி அண்ணன் மூலமாக தான் எனக்கு இந்த வாய்ப்பு கிடச்சிது. நான் ஒரு இண்டிபெண்டாக படம் பண்ணலான்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கதை சொல்லும்போது சாரோட ஷூட்டிங்கில் இருந்தார் அவர். அவர்கிட்ட நான் போய் சொல்லும்போது சார் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சார். சார் என் பேரை கூட கேட்கல, நீ யார், என்ன உன் பேர் என்ன, மதம் என்ன, ஜாதி எதுவுமே கேட்கல, நீ படம் பண்ணியிருக்கியா, அசிஸ்டண்டாக இருந்திருக்கியா, எதுவுமே கேட்கல. 5 நிமிஷத்தில் என்னை இம்ப்ரெஸ் பண்ணுவியான்னு கேட்டார். சார் நான் 5 நிமிஷத்துக்காக நான் இத்தனை வருஷம் வெயிட் பண்ணுறேன் சார், யாருமே என்னை மதிக்கலை. சார் 5 நிமிஷம் கொடுத்தாரு. கதை சொல்ல ஆரம்பித்தேன். நான் சொல்லி முடிக்கும் போது 1 hour ஆயிடுச்சு. சார் ஷூட்டிங் அப்படியே நிறுத்திட்டு என்கிட்ட கதை கேட்டார். அது நான் சொல்லும்போது ஒரு சின்ன படமாக தான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் அந்த அனிமேஷன் ஐடியாஸ் நான் சொல்லும்போது, ஏன்னா அதுக்கப்புறம் எங்களுக்கு அந்த சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட்டு, ஏன்னா உங்களுக்கு தெரியல பட்ஜெட்டுன்னு வரும்போது சேல் வேல்யூலாம் இருக்கணும் அப்படின்றப்போ எங்களுக்கு பெரிய, ஏன்னா இந்த அனிமேஷன் ஐடியா நான் எப்போயோ யோசிச்சு வச்சுட்டேன். ஆனால் இப்போ நான் போய் யார்ட்டையும் சொன்னால், நீங்கள் அந்த வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, நான் யார்ட்டையும் போய் சொன்னால் எடுப்பாங்க, இது புரியுமான்னு கூட எனக்கு தெரியாது. ஏன்னா தமிழ் சினிமா அப்படி தான் இருக்குது, அவங்களுக்கு இந்த ஐடியா புரியுமான்னு கூட தெரியல. ஆனால் சாருக்கு அது புரிஞ்சுது, ஏய் இது செம்ம ஐடியா, இது நம்ம கண்டிப்பாக கொண்டு போகலான்னு இந்த படத்தோட பட்ஜெட்டை 8 மடங்கு ஏற்றிட்டாரு. அப்படி தான் இப்படி வந்து நிற்கிது, நான் இங்கே நிற்கிறேன். ரொம்ப thanks sir, நீங்கள் கொடுத்த அந்த 5 நிமிஷம் தான் என்னை இங்கே வந்து நிற்க வச்சிருக்கு. ரொம்ப thanks. அப்புறம் மிஸ்கின் சார், நான் இங்கே வந்து நான் என்னோடய ஃபஸ்ட்டு மேடையில் நீங்கள் இருக்கிறீங்க, என்னோடய இன்ஸ்பைரேஷன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது sir. And press and media people thank you. நான் எல்லாமே சொல்லிட்டேன், அந்த வீடியோலேயே சொல்லிட்டேன். நான் இதை தான் சொல்லணும்னு நினச்சேன். இன்னும் நான் அடுத்தடுத்த மேடைகளில் இன்னும் நிறையா விஷயங்கள் சொல்கிறேன். ரொம்ப thanks என் டீமுக்கு. ஏன்னா என் டீமை பற்றி நான் பேசணுன்னா, எங்கள் ஆஃபீஸில் இருக்கிற ஆயாலேருந்து நான் சிஜி டீம் போகும்போது அங்கே டீ குடிக்கிற பாட்டி வரைக்கும் நான் எல்லாருக்குமே thanks சொல்லணும். அவ்வளோ ஒர்க் பண்ணியிருக்காங்க எல்லாருமே. ரொம்ப thanks.